ஹாய் சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். வாங்க சார், இப்போ நம்ம பார்க்க போகிற சைட்டு வந்து ஐம்பத்தேழு சென்ட் புஞ்ச நிலம் சார். ஐம்பத்தேழு சென்ட் புஞ்ச நிலம், ட்ரை லேண்டு. இதில் சர்வீஸு கிணறு எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தா இது ஒரு கார்னர் பீஸ் சார். இதில் வந்து இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் வரும். ஐம்பத்தேழு சென்ட் புஞ்ச நிலம், பியூர் ரெட் சாயில் மண் சார். இது கார்னர் திரும்புது சார். இந்த ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு ஒரு ஒரு நூறு அடி வரும் சார். இது கார்னர் பீஸு. இந்த ஃப்ரண்டேஜ் ஒரு நூறு அடியும் இந்த கரம்பாக இருக்குது பாருங்கள், இது மட்டும் நம்ம சைட்டு. மொத்தம் ஐம்பத்தேழு சென்ட்டு புஞ்சை நிலம், பியூர் ரெட் சாயில் மண் சார். இந்த முள் செடி இருக்குது பார்த்தீங்களா, இது ஓரம் வந்து தார் ரோடு. இது கார்னர் பீஸு. இது ஒரு ஃப்ரண்டேஜ் ஒரு இரநூறு அடி வரும் சார். மொத்தம் ஐம்பத்தேழு சென்ட்டு. இது ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டின் விலை இருபத்தி மூணாயிரம் ஃபைனலாக இருக்காங்க சார். ஒரு சென்டின் விலை இருபத்தி மூணாயிரம். ஒரு சென்டின் விலை இருபத்தி மூணாயிரம். இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பர் கீழே கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம்.